அனைவருக்கும் வணக்கம். thamizhachi அநுசூயா, கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது பல்சுவை வினா விடைகளை பார்த்து வருகின்றோம். அதன்படி இன்றைக்கு நாம் 9வது பகுதி காண இருக்கின்றோம். வழக்கம் போலவே புதிய தகவல்கள், காப்பியம், புராணம் எல்லாமாக கலந்த வினாக்கள் இருக்கின்றன. வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆந்திர மாநிலத்தில் ஒரு பக்க குட்டி கதைகளை எங்கனம் பெயரிட்டு அழைக்கின்றனர்? இன்லாண்ட் லெட்டர் கதை என்று. ஞானசம்பந்தர் படிக்காசு பெற்ற ஊர் எது? திருவிழி மிழலை. சத்தியவேத கீர்த்தனை யார் எழுதியது? வேதநாயகம் பிள்ளை. அருணாசல புராணம் பாடியவர் யார்? சிவப்பிரகாச சுவாமிகள். படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனே என்று பாடிய ஆழ்வார் குலசேகர ஆழ்வார். அன்பளிப்பு என்னும் சிறுகதை தொகுப்பின் ஆசிரியர் கு. அழகிரி சாமி. இது சாகித்ய அகாதமி பரிசு பெற்ற நூல்பா. யாருடைய வருகையால் தமிழ் இலக்கியம் மறுமலர்ச்சி பெற்றது? ஐரோப்பியர் வருகையால். அம்மா ஏம்மா? அதாவது ஓலைச்சுவடியிலிருந்து பதிப்பிக்க துவங்கிய பணிகளுக்கு மிக உதவிகரமாக இருந்தது இவர்களுடைய வரவு. பார்த்தீங்கன்னாக்கா காகிதம், அதே சமயத்துல அச்சடிக்கின்ற அந்த இயந்திரங்கள் எல்லாவற்றையும் கொண்டு வந்து சேர்க்க சேர்க்க அப்ப தமிழ் இலக்கிய நூல்கள் பெருக துவங்கின. அதனால்தான் இவ்வாறு கூறப்பெறுகின்றது. திருமங்கை ஆழ்வாரின் மனைவியின் பெயர் என்ன? குமுதவல்லி. சோழர் காலத்தின் சின்னமாக திகழ்வது எது? தஞ்சை பெரிய கோவில், தஞ்சாவூர் பெரிய கோவில் என்றும் கூறலாம். மணி பிரவாள நடையை வளர்த்தவர்கள் யாவர்? சமணர்கள். அந்த இருண்ட காலகட்டம் சொல்லுவோம் அல்லவா, நீதி நூல் காலகட்டம், அதுதான். யாமார்க்கும் குடியல்லோம் நமனை அஞ்சோம் என பாடியவர் யார்? திருநாவுக்கரசர். ஞானசம்பந்தர் முத்து பல்லக்கினை பெற்ற தலம் எது? அறத்துறை. பெருங்கதையின் ஆசிரியர் யார்? கொங்குவேளிர். தமிழ் நிலை பெற்ற தாங்கரு மரபின் மகிழ்நினை மருகின் மதுரையும் வரிதே என்று கூறும் நூல் எது? திருப்பாணாற்றுப்படை. நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். என்று கூறும் நூலும் சொல்லலாம், என்று கூறும் ஆற்றுப்படை நூல் என்றும் வினா அமையலாம். சரிங்களா? உடனே நம்ம ஆற்றுப்படை அப்படின்ன உடனே தடுமாற வேண்டாம். திருப்பாணாற்றுப்படை தான். திருச்செங்காட்டாங்குடி புராணம் பாடியவர் சிவப்பிரகாச சுவாமிகள். சௌந்தரிய லகரி என்ற நூலுக்கு உரை எழுதியவர் சிவப்பிரகாச சுவாமிகள். காங்கேயன் 4000 கோவை பாடியவர் யார்? ஒட்டக்கூத்தர். சைவ சித்தாந்த சாஸ்திரங்கள் எத்தனை? 14. உடையவர் என அழைக்கப்படுபவர் ராமானுஜர்.
அடைக்கலப்பத்தின் ஆசிரியர் மணிவாசகர், மாணிக்க வாசகர். சமண நெறியை தோற்றுவித்தவர் யார்? ரிஷபதேவர். பாஷ்யக்காரர் என்று அழைக்கப்படுபவர் யார்? ராமானுஜர். சாமவேத சாரம் என்று அழைக்கப்படுவது எது? திருவாய்மொழி. சைவ சித்தாந்த சாஸ்திரங்களில் 8 நூல்களை இயற்றியவர் யார்? உமாபதி சிவாச்சாரியார். என்றும் உள்ள தென் தமிழ் இயம்பிய இசை கொண்டான் என்பவர் யார்? அகத்தியர். பாவை கூத்தி என்பது யாரோடு தொடர்புடையது? திருமகளோடு தொடர்புடையது. முருகு என்பதன் பொருள் என்ன? அழகு. சேட்படை என்பதன் பொருள் அகற்றுதல். 1965இல் சாகித்ய அகாதமி பரிசு பெற்ற நூல் எது? ஸ்ரீ ராமானுஜர் என்கின்ற நூல். இதனை எழுதியவர் பி. ஸ்ரீ ஆச்சாரியா. சரிங்களா? ரெண்டுமே பார்த்தீங்கன்னா நேம் நவுனா இருக்கிறதுனால வந்து என்ன நூலின் பெயர் இதுவும் அப்படின்னு, நூலின் பெயரு ஸ்ரீ ராமானுஜர் தான். சரிங்களா? எழுதியவர் பி. ஸ்ரீ ஆச்சாரியா. சங்கற்ப நிராகரணம் என்பதன் ஆசிரியர் யார்? உமாபதி சிவாச்சாரியார். ஆக இன்றைக்கு பல்சுவை வினாவிடைகள் என்கின்ற தொடரில் 9வது பகுதி நம்ம பார்த்தோம். தனித்தனியாக இருக்கின்றன. இதனோடு தொடர்புடைய வீடியோக்கள் அவற்றின் லிங்கை இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.